NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இன்னும் ஒரு ஒன்றரை ரெண்டு மாதம்தான். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மேஷம் முதல் மீனம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தரும் அப்படின்றத பார்த்துடலாம். பெரிய அளவுக்கு இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு ஒரு மாற்றங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தா, அதிசார குருப்பெயர்ச்சியின் மூலமாக தற்போது கடக வீட்டில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் இந்த மாதத்தின் மத்தியம பகுதியில் மறுபடியும் மிதுன வீட்டிற்கே மாறக்கூடிய ஒன்று தான் பெரிய அமைப்பு. செவ்வாயும் வந்து ஒரு இட ஒரு இடத்துல விருச்சிகத்திலிருந்து அப்படியே தனுசுக்கு மாறுவார். இதை தவிர்த்து ஒரு பெரிய மாதாந்திர கிர கிரக பயிற்சிகளை தவிர வேறு பெரிய பயிற்சிகள் இல்லை. ஆக இப்பொழுது பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் என்ன பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னி கன்னிராசிக்காரர்களுக்கு மூன்றாம் பாவகமும் நான்காம் பாவகமும் இந்த மாதம் முழுக்க வலிமையாக இருக்கிறது. மூன்றாம் பாவகம் வலிமையோடு இருந்தால் தம்பி தங்கச்சிங்க நல்லா இருப்பாங்க. தம்பி தங்கச்சிங்களுக்கு எதையாவது செய்து கொடுக்க முடியும். பொறுப்புள்ள அண்ணன் அக்காள்களாக இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே ஒரு நிலையில் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. வீட்டில் எந்த விதமான மங்களகாரியமும் நடக்கலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே மங்களகாரியத்தை நடத்தி வைக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் இப்போது இந்த கார்த்திகை மாதத்தில் ஆரம்பிக்குது. பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்திற்கு இந்த மாதத்தில் திரும்பி போகிறார். ஆனால் பத்தாம் இடத்திற்கு திரும்பி போனாலும் கூட அவர் நான்காம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும் பார்ப்பது மிகப்பெரிய யோகம். வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வீட்டடி மனையாவது வாங்கின ஒரு அஞ்சு சென்ட் ரெண்டு சென்ட் இடமாவது வாங்கி போட்டுறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான பண வசதிகள் வரக்கூடிய அமைப்பு இப்போது இருக்கும். மாதத்தின் முதல் பகுதியில் பார்த்தீங்கன்னா புதனும் செவ்வாயும் சேர்ந்திருப்பது எதிரியோடு உங்கள் கருத்துக்களை பிடிக்காதவர்களோடு சேர்ந்திருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டுங்க. எந்த இது ஒரு இதுலேயும் ஒரு யாராவது ஒருத்தர்கிட்ட பிடிக்காதவரோடையே சேர்ந்து வேலை செய்கிற மாதிரி, ஆஃபீஸில் இவனை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, இந்த ஆள் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு நம்ம வேலை செய்ய வேண்டியிருக்கு, யாரை பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்கள பார்க்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் முற்பகுதியில் இருக்கும். பிற்பகுதியில் அத்தனையும் அப்படியே கொஞ்சம் அப்படியே படிப்படியாக மாற்றத்தை அடையக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. சிலருக்கு மாத வாடகை கட்ட முடியாத அளவிற்கு வருமான குறைவு இருந்தால் கூட மாத கடைசியில் டக்குன்னு ஒரு லம்பாக ஒரு தொகை வந்து அதை அப்படியே சில இது பண்ணிவிடுவீங்க. ஹவுசிங் லோனு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். ஒரு இஎம்ஐ கட்ட முடியல, ரெண்டு இஎம்ஐ கட்ட முடியலன்னு நினைப்பீங்க. ஆனால் அதெல்லாம் கடைசியாக வந்து சரியாகும். அதே மாதிரி நண்பர்களால் ஏதாவது மனக்கசப்புகள் வரக்கூடிய தன்மைகள் மாதத்தின் பிற்பகுதியில் இருக்குது. நம்ம ஏதாவது பணத்தை கொடுத்துட்டு நம்ம வந்து பண்ண உதவியை அவங்க திருப்பி செய்ய முடியாமல் போகும்போது, நீ எவ்வளோ பெரிய கஷ்டத்தில் என்கிட்ட கேட்ட, நான் அதை திருப்பி செய்ய அதை வந்து எனக்கு திருப்பி செய்யணும் இல்லையான்ற மாதிரியாக நண்பர்களால் ஏதாவது மன கஷ்டங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கும். இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்கும் ஷூரிட்டி கையெழுத்து போட வேண்டாம், யாரையும் நம்ப வேண்டாம். தனித்து இயங்கக்கூடிய வல்லமை கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. இன்னும் சிலருக்கு நோய் சார்ந்த விஷயங்கள், இது வரைக்கும் ஆஸ்பத்திரி செலவுகள் இருந்துக்கிட்டே இருந்தது, இந்த மாதத்துலேருந்து அப்படியே விலகும்.
மாதத்தில் இவ்வளோ ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரமோ மூவாயிரமோ அஞ்சாயிரமோ பத்தாயிரமோ அவரவர் சக்தி கேட்டார் போல் அப்படியே ஆஸ்பத்திரிக்கு போய்கிட்டு இருக்குன்னு வெட்டி செலவுன்னு சொல்லுவாங்களே, அந்த வெட்டி செலவுகளெல்லாம் நிற்கக்கூடிய மாதமாகவும் கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அது அமையுது. கன்னிராசிக்கார சகோதரிகள் எல்லாருக்குமே வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கும் இந்த மாதம். வேலையில் ப்ரொமோஷன் அல்லது சம்பள உயர்வு அல்லது ஏதாவது ஒரு வகையில் மேலதிகாரிகளுடைய பார்வையில் படுறது, முதலாளியோட பார்வையில் பெற்று அத் அப்ரிஷியேஷன் சொல்கிறோம் இல்லையா, அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய தன்மை, பிறரால் பாராட்டப்படக்கூடிய தன்மைகள் எல்லாம் இப்போது பெண்கள் அனைவருக்குமே இருக்கிறது. வீட்டிலிருந்த ஒரு மன அழுத்தம் தீரக்கூடிய அமைப்புகளும் இப்போது உண்டு. கன்னிக்கு இப்போது நல்ல காலம் பிறந்துருச்சுன்னே சொல்லுவேன். பெரிய அளவில் சோதனைகள்லாம் இருக்காது. அதற்காக அப்படி கோடீஸ்வரன் ஆகிடுவேன் இப்படி கோடீஸ்வரன் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்கிறதும் நடக்காது. உண்மையில் நன்மைகள் மட்டுமே நடக்கக்கூடிய யோக மாதம் கார்த்திகை மாதம்.